ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரை கடைய போகிறோம். பாருங்கள், நாட்டு புளிச்சக்கீரையை எடுத்து நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு புளிச்சக்கீரை. இந்த மாதிரி நல்லா கோல் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால். பச்சை மிளகா மூணு சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ நல்லா வடித்து எடுத்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கட்டுங்கிறதுனால கம்மியாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா சேர்த்துக்கலாம், ஆனால் கொஞ்சம் கசப்பு தன்மை வரும். அதுக்காக நான் வந்து கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். அந்த ஸ்மெல்லுக்காக மட்டும் நான் எடுத்துருக்கேன். செவந்துருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கட்டு கீரை தான் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு கட்டு கீரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து அரிஞ்சு சேர்க்கல, தட்டி சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். மூணே மூணு குண்டு மிளகா சேர்த்துக்கிட்டேன். உப்பு எடுத்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. ரொம்ப வதங்கக்கூடாது. தக்காளி பழம் நாலு எடுத்திருக்கேன். ஒவ்வொருத்தரும் தக்காளி சேர்க்க மாட்டாங்க, ஒரு தக்காளி மட்டும் போடுவாங்க. எனக்கு வந்து நாலு தக்காளி சேர்த்தா தான் எனக்கு பிடிக்கும். தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் எனக்கு டேஸ்ட்டு பிடிக்கும். உங்களுக்கு வந்து தக்காளி கம்மியாக டேஸ்ட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் தக்காளி கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். எனக்கு பிடிக்கும், அதனால் நான் நாலு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு சும்மா ஒன்று பாதி அப்படி கொர கொரன்னு அரைச்சிட்டு வரணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம நுணுக்கி வச்ச வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துக்கலாம்.
புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி கொஞ்சம் கூட மெஷர்மெண்ட் மாறாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேறு லெவலு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.